ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்றும் விவாதம் நடைபெறுகிறது. மக்களவையில் நீட் தேர்வு விவகாரம் குறித்து பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். வர்த்தக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை முப்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர் சம்பந்தன் காலமானார். அவரது மறைவுக்கு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி இன்று லண்டனில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்றும் தொடர்ந்து நடைபெறுகிறது. மக்களவையில் இந்த விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு அனுராக் தாக்கூர், கடந்த பத்து ஆண்டுகளில் மக்கள் நலனுக்காகவும் பொருளாதார வளர்ச்சியை விரைவுபடுத்தவும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மேற்கொண்ட முயற்சிகளை எடுத்துரைத்தார். இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டதாகவும் எண்பது கோடி மக்களுக்கு பிரதமரின் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் விலையில்லா உணவு தானியம் வழங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். உலக அளவில் ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா வளர்ந்துள்ளதற்கு அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகளையும் அவர் பட்டியலிட்டார். விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா வளர்ச்சி பெறும் என்றும் அவர் கூறினார். பத்து ஆண்டுகளுக்கு முன் ஆட்சியில் இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் அதிக அளவில் ஊழல் நடைபெற்றதாகவும் அரசின் கொள்கையில் முடக்கம் காணப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னதாக அவை கூடியபோது எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பான பிரச்சினையை எழுப்பினார். நீட் தேர்வு மிகவும் முக்கியமானது என்றும் அதுகுறித்து விவாதிக்கப்பட வேண்டியது அவசியமானது என்றும் அவர் வலியுறுத்தினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங், நாடாளுமன்ற நடவடிக்கைகள் அதற்கான விதிகள் மற்றும் மரபுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் எதிர்க்கட்சிகளின் கோரிக்கைகள் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் முடிவடைந்த பிறகே முன்வைக்கப்பட வேண்டுமென்றும் கூறினார். இதை ஏற்க மறுத்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மக்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவை இன்று காலை கூடியபோது எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு கோரிக்கைகளுக்கு அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் அனுமதி மறுத்தார். பின்னர் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்றது. இதன் மீது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, குடியரசுத் தலைவர் உரையில் தொலைநோக்கு திட்டங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் அதனை எட்டுவதற்கான வழிமுறைகள் குறித்து தெரிவிக்கப்படவில்லை என்றும் கூறினார். இந்த தொலைநோக்கு பார்வையை பூர்த்தி செய்வதில் அதிக சவால்களை சந்திக்க நேரிடும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஏழை எளிய மக்கள், ஷெட்யூல் வகுப்பினர் மற்றும் சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்கள் குறித்து அதில் இடம்பெறவில்லை என்றும் அரசை புகழ்ந்துரைக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் உரை அமைந்துள்ளதாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற வளாகத்தில் மகாத்மா காந்தி, டாக்டர் அம்பேத்கர், சத்ரபதி சிவாஜி ஆகியோரின் சிலைகள் இடம் மாற்றி வைக்கப்பட்டிருப்பது குறித்து திரு மல்லிகார்ஜுன கார்கே கேள்வி எழுப்பினார்.
அவர் தெரிவித்த சில கருத்துக்களை நிராகரிப்பதாக அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் கூறினார். இரு அவைகளிலும் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது விவாதம் நடைபெற்று வருகிறது. அமலாக்க இயக்குநரகம் மற்றும் மத்திய புலனாய்வுப் பிரிவு ஆகியவற்றை மத்திய அரசு தவறாக பயன்படுத்துவதாக கூறி எதிர்க்கட்சிகளின் ஒருங்கிணைந்த கூட்டணி இன்று நாடாளுமன்றத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டன. எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி மற்றும் இதர எதிர்க்கட்சிகளின் மூத்த தலைவர்களும் இதில் கலந்து கொண்டனர். ஆம் ஆத்மி கட்சியின் அமைச்சர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். வர்த்தக பயன்பாட்டுக்கான எரிவாயு சிலிண்டரின் விலை முப்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் பத்தொன்பது கிலோ வர்த்தக பயன்பாட்டுக்கான சிலிண்டர் விலை முப்பத்தோரு ரூபாய் குறைந்துள்ளது. இது இன்று முதல் அமலுக்கு வருவதாக எண்ணெய் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஜம்மு காஷ்மீர் அமர்நாத் யாத்திரை பாரம்பரிய உற்சாகத்துடன் இந்த ஆண்டு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஐம்பத்து இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த அமர்நாத் யாத்திரை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நிறைவடைகிறது. ஸ்ரவண மாத பௌர்ணமி தினமான ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி ரக்ஷாபந்தன் பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இதுவரை இருபத்தெட்டாயிரத்து ஐநூற்று முப்பத்து நான்கு யாத்ரீகர்கள் ஸ்ரீ அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசித்துள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. புதிதாக கொண்டுவரப்பட்டுள்ள மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் இன்று அமலுக்கு வந்துள்ளன. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் ஆகிய இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களையும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்துள்ளது. இந்த மூன்று குற்றவியல் நடைமுறை சட்டங்களும் நடைமுறைக்கு உகந்த வகையில் உள்ளன என்று நாமக்கல்லைச் சேர்ந்த வழக்குரைஞர் தெரிவித்தார்.
என் பெயர் ஸ்ரீ ராதிகா தேவி. நான் நாமக்கல்ல வழக்கறிஞராக பணிபுரிஞ்சிட்டு வரேன். அட் ப்ரெசண்ட்டாக மூணு சட்டங்கள் புதுசாக ஏற்றிருக்காங்க. அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஒரு சட்டம் வருது, அதாவது ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் மட்டும் இருக்கும். அந்த எஃப்ஐஆர் என்னன்னா, அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அங்கே தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. மற்ற ஜூரிஸ்டிக்ஷனில் ஏதாவது நடந்து நம்ம ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா, இது என்னோட ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, அங்கே போய் கொடுங்கன்னு சொல்லி மறுத்துருவாங்க. இப்போ இயற்றி இருக்க இந்த சட்டத்தில் வந்து, அதாவது ரேப்போ எமர்ஜென்சியாக இருக்கிற எந்த ஒரு கமிட்மெண்ட் நடந்தாலுமே அதை போய் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் சொன்னோம்னா அவங்க கம்பல்சரி எஃப்ஐஆர் போட்டு அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்பவே பயன்ஃபுல்லாக இருக்கும். இந்த புதிய சட்டங்கள் மூலமாக வழக்குக்கு உண்டான தீர்வு வந்து சீக்கிரமாக கிடைக்கும். இந்த சட்டத்தின் மூலமாக பெண்களுக்கும் முதியோர்களுக்கும் வழக்கை இழுக்கடிக்காம சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு உதவியாக இருக்கும்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த சிறப்பு கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னை அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பாகிறது. மாநில செய்திப்பிரிவு வழங்கும் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள் திரு அதீப் முகமது, ஷாமிலி ராஜ்குமார், ஊடகவியலாளர் ஷியாமலா ஆகியோர் பங்கேற்கின்றனர். இன்று இரவு மணி எட்டு முப்பதுக்கு பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் அஞ்சல் செய்யும்.
தேசிய மருத்துவர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. மருத்துவத்துறையில் டாக்டர் பி சி ராயின் பங்களிப்பை நினைவுகூரும் வகையில் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. சென்னை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முதல்வர் டாக்டர் தேரணி ராஜன் எமது செய்திப்பிரிவுக்கு அளித்த பேட்டியில், அர்ப்பணிப்பு உணர்வோடு மருத்துவப் பணியை மேற்கொள்ளும் அனைத்து மருத்துவர்களுக்கும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார்.
இன்றைய தினம் பி சி ராய், சந்திர ராய் அவர் பிறந்த தினமும் இறந்த தினமும் ஜூலை ஒன்றை தேசிய தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இன்று டாக்டர் சேவையை போற்றும் வகையிலும் அவர்களுடைய அர்ப்பணிப்பும் அவரால் மக்கள் எவ்வாறு பொதுமக்கள் நோயாளிகளும் சிகிச்சை அடைந்து நலமுடன் வாழ்வதற்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் மருத்துவர்கள் அரும்பணியாற்றப்பட்டு அப்படிப்பட்ட மருத்துவர்களுக்கும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர் திரு சம்பந்தன் காலமானார். அவரது மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், சம்பந்தன் அமைதி, பாதுகாப்பு, சமத்துவம், தமிழ் மக்களுக்கான கண்ணியம் மற்றும் நீதிக்காக தமது வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் என்று கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள முக்கிய நண்பர்களில் ஒருவரை தாம் இழந்துவிட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவரது குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினும் திரு சம்பந்தன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் உள்ளிட்டோரும் திரு சம்பந்தன் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளனர். இளநிலை நீட் மறுதேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. தேசிய தேர்வுகள் முகமை வெளியிட்டுள்ள மறுதேர்வு பட்டியலில் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களின் தேர்வு முடிவுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த தேர்வு எழுதுவதற்கு தகுதி பெற்ற மாணவர்களில் எண்ணூற்று பதிமூன்று பேர் மட்டுமே தேர்வு எழுதியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்ற உத்தரவின்படி கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இளநிலை நீட் மறுதேர்வு நடத்தப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அந்த மையம் அறிவுறுத்தியுள்ளது. விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி இன்று லண்டனில் தொடங்குகிறது. லண்டனில் நடைபெறவுள்ள இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் சுமித் நாகல் செர்பியாவின் மியோமிரை எதிர்கொள்கிறார். இந்தியாவுக்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் நான்காவது நாளான இன்று தென்னாப்பிரிக்கா தனது இரண்டாவது இன்னிங்ஸில் சற்று முன் வரை ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினோரு ரன் எடுத்துள்ளது. சென்னையில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா முதல் இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு அறுநூற்று மூன்று ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபத்து ஆறு ரன் எடுத்தது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் இன்றும் விவாதம் நடைபெறுகிறது. மக்களவையில் நீட் தேர்வு விவகாரம் குறித்து பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். வர்த்தக பயன்பாட்டுக்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை முப்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர் சம்பந்தன் காலமானார். அவரது மறைவுக்கு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். விம்பிள்டன் டென்னிஸ் போட்டி இன்று லண்டனில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.